மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Horoscope சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மிதுனம் ராசி கடவுள் முன் நின்று மண்டியிட்டாலும் அறுபது வயதுக்குள் இதெல்லாம் நடந்தே தீரும். யாராலும் மாற்ற முடியாது. கடவுள் எழுதியது அப்படின்ற வகையில் பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதையெல்லாம் செய்துட்டு கடவுள் முன் நின்று கதறினாலும் கடவுள் முன் நின்று மண்டியிட்டாலும் இதுதான் நடக்கும் அப்படின்ற வகையில் உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, எதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், நீங்கள் எதிர்காலத்தில் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும், கடன் பிரச்சனைகள், பணம் குவிய என்ன பண்ணணும் அப்படின்னுட்டு அனைத்தையும் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கடைசி வர பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மிதுனம் ராசி தங்களுடைய மதிப்பு என்ன என்பதை மிகச் சரியாக புரிந்து வைத்திருக்கும், தெரிந்து வைத்திருக்கும் ராசிகளில் நீங்கள்தான் முதன்மையான ராசி. உங்களுக்கு எல்லாமே மிகச் சிறப்பாக தெரியும். உங்களுடைய உள் நோக்கம் அப்படின்றது உண்மையாக இருக்கும். நீங்கள் யார் அப்படின்றத உலகிற்கு நிச்சயம் ஒரு நாள் நிரூபிப்பீங்க. அது அறுபது வயதுக்குள் நிச்சயம் நடக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். மிதுனம் ராசி மற்ற ராசிகளை காட்டிலும் தனிச்சிறப்பு வாய்ந்த ராசி என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். உங்களுடைய மிதுன ராசியில மிருகசீரிஷம் நட்சத்திரத்தினுடைய மூன்று நான்கு பாதமும், திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் வருகின்றது. நீங்க தான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க தான் மிதுனம் ராசிக்காரர்கள் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிதுனம் ராசி ஞானத்தை அளிக்கக்கூடிய பகவான் உங்களுக்கு, புதன் பகவான் உங்களுக்கு அதிபதியாக இருக்கின்றார். அனுபவம் உங்களுக்கு அதிகரிக்கப் போகின்றது. திடீர் பயணங்களின் மூலமாக லாபம் குவிய போகின்றது. அறுபது வயதிற்குள்ளார இது நிச்சயம் நடந்தே தீரும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மறைமுக எதிர்ப்புகளால் நினைத்த சில காரியங்கள் கைகூடுவதில் நிச்சயம் தாமதம் ஏற்படும். உங்களுடைய உறவுகளிடத்தில் ஆதரவான சூழல் ஏற்படும். எதிர்காலம் நிமித்தமாக சில முடிவுகளை நிச்சயம் நீங்கள் எடுப்பீர்கள்.
பிடிவாத குணத்தினை குறைத்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் வழியில் அனுசரித்து போகணும். கடன் பிரச்சனைகளெல்லாம் நிச்சயம் குறைந்திடும். எந்த ஒரு விஷயத்திலையுமே சுயமாக சிந்தித்து செயல்படுவீங்க. உங்களுடைய மனதளவில் இருந்த தடுமாற்றங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் விலகிடும். மூத்த உடன் பிறப்புகளிடத்தில் அனுசரித்து செல்வது தான் அறுபது வயதிற்குள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அனுபவ அறிவு நிச்சயம் வெளிப்படும். குழந்தைகளுடைய குணநலன்களில் சில மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான சோர்வு, மந்த நிலையெல்லாம் நிச்சயம் உண்டாகும். சில பணிகளை மற்றவர்களை எதிர்பாராமல் நீங்களே மேற்கொள்வது தான் உங்களுக்கு நல்லது என்று சொல்ல வேண்டும். நினைத்த சில பணிகளில் திடீர் மாற்றங்களையும் செய்வீங்க. மின்சாதன பொருட்களுடைய சேர்க்கை அதிக அளவில் இருக்கும். முக்கியமான ஆவணங்களில் கவனத்தோடு இருக்கணும். மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை சமாளிப்பதற்கான மனப்பக்குவம் உங்களுக்கு அறுபது வயதிற்குள் நிச்சயம் வரும் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய மிதுன ராசி அப்படின்றது முதல் உபய ராசி என்று சொல்வாங்க. உங்களுடைய மிதுன ராசிக்கு மேஷம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் போன்ற ராசிகள் நட்பு ராசிகளாக இருக்கும். அது என்ன நட்பு ராசிகள் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இந்த ராசிக்காரர்களிடம் நீங்கள் மிக எளிமையாக பழகலாம். அது மட்டுமல்ல, கேட்டது கிடைக்கும், உங்களுக்கு அதிக உதவிகளை செய்வாங்க. மற்ற ராசிகள், இதை தவிர்த்து மற்ற ராசிகள் எல்லாமே பகை ராசிகளாக இருக்கும். அதாவது நாம் ஒன்று பேசினா அவங்க ஒன்று புரிந்து கொண்டு உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் அப்படின்றதுனால கலைகளில் வித்தைகளில் ஆர்வத்தோடு இருப்பீங்க. இரட்டையர்களை சின்னமாக கொண்டது தான் உங்களுடைய மிதுனம் ராசி. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் உடன் இருப்பவர்கள் என்ன சொல்வாங்க அப்படின்றதுக்காக அதனை அறிவதற்காக காத்திருப்பீங்க. மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அழகான மீன் போன்ற கண்கள் இருக்கும். கண்களாலேயே கதை பேசுவீங்க. உயரமான உடல் அமைப்பு இருந்தாலும் ஒல்லியான தேகம்தான் இருக்கும். எப்பவுமே சுறுசுறுப்பாக சுற்றி வருவீங்க. உங்களுக்கு பரந்த நெற்றியும் பிறரை வசீகரிக்கத்தக்க சிறந்த தன்மையும் தனித்தன்மையும் இருக்கும். அடிக்கடி மனக்குழப்பம் உங்களுக்கு ஏற்படும். நிச்சயம் நீண்ட ஆயுள் உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். அறுபது வயது வரை இயற்கையாக உங்களுக்கு முடிவு எழுத யாராலும் முடியாது. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளார பயணங்களின் தன்மைகளை அறிந்து முடிவு செய்யணும். இந்த பயணம் நமக்கு ஒத்து வருமா வராதா, நம்முடைய உடல் நலம் இதனால் பாதிக்கப்படுமா அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் ஆராய்ந்த பிறகு தான் ஐம்பது வயதிலிருந்து அறுபது வயதிற்குள்ளார இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்கணும். தாயின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நாற்பத்தைந்து வயதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளார உணவு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் ஆனவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் அடிக்கடி வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் பேச்சுகளை குறைத்து கொள்வது உறவுகளிடத்தில் நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் நிச்சயம் அமையும். கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில் தாமதம் உண்டாகும். திடீர் செலவுகளால் எதிர்பாராத நெருக்கடிகள் உண்டாகும். வருமானத்திற்கான புதிய முயற்சிகளில் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சமன் செய்து சீர்தூக்கும் மிக துல்லியமாக நீதி வழங்குவதில் மிதுன ராசிக்காரர்கள் உங்களைப் போல சிறந்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்க தயங்குபவர்கள் நீங்கள். அலுவலக வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு ஆர்வத்தோட செய்வீங்க. பாராட்டு கிடைத்தாலும் மற்றவர்களை அனுசரித்து போக தெரியாது உங்களுக்கு அப்படின்றதுனால பதவி சலுகைகள் பெறுவதில் சில தடைகள் ஏற்படலாம். அறுபது வயசு வரைக்குமே நீங்கள் யாருடைய காலிலும் நிற்க மாட்டீர்கள். சொந்த காலில் தான் நிற்பீங்க. அதாவது இருபது வயசுல கூட நீங்கள் சொந்த காலில் நின்றாலும் அறுபது வயசுல கூட முடியாமல் கா இருக்கக்கூடிய ஒரு அந்த காலத்தில் கூட மற்றவர்களுடைய காலில் நிற்க மாட்டீங்க. அப்பவும் உங்களுடைய காலில் தான் நிற்பீங்க. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும் போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் முதலீடுகளை பார்த்து செய்ய வேண்டும். முதலீடுகளால் மிக பெரும் அளவில் மன உளைச்சல் ஆவீங்க. எதிர்பாராத சில இடமாற்றத்திற்கான சூழல் வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு அமையும். கிடைக்கும் வாய்ப்புகளை தக்க வைத்து கொள்வது தான் உங்களுக்கு நல்லது. பணிபுரியும் இடத்துல ஒரு ஆர்வமின்மை உண்டாகும். மற்றவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருக்கணும். உங்களுடைய பேச்சுகளில் நிதானமாக இருக்கணும். பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதற்கான மதிப்புகளும் மேம்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீங்க. உயர் அதிகாரிகள் கிட்ட அனுசரித்து போகணும். அப்படி அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் வந்து சேரும். மூத்த சகோதர சகோதரிகளிடம் பாசம் இருந்தாலும் இளைய சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு சூரிய பகவான் அதிபதியாக வருவதால இளைய சகோதர சகோதரிகளிடம் அதிக அன்பு செலுத்துவீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு எதிராக மாறி பல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும், ஏற்பட்டிருக்கும். அதை நீங்கள் அனுபவித்திருப்பீங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் ஆர்வமும் வேகமும் அதிகரிக்கும். இருப்பினும் விவேகத்துடன் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது.
வியாபார அபிவிருத்திக்கான சிந்தனைகள் எல்லாம் அதிகரிக்கும். சந்தை நிலவரங்களை அறிந்து எப்பவுமே செயல்படணும். போட்டியாளர்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். வயது ஏற ஏற இருபது வயசுல உங்க கூட இருந்த ஒருத்தன் முப்பது வயசுல இருப்பானா அப்படின்ட்டு தெரியாது. நாற்பது வயசுல உங்களை விட்டு செல்லவும் தயங்க மாட்டாங்க. ஐம்பது வயதுல உங்களுக்கு துணை அப்படின்றதே இல்லாமல் போகும். அறுபது வயதுல யாரும் இல்லாமல் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நிகழ்ந்தேறும். ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு தவறான முடிவால் கடவுளிடம் போய் மண்டியிட்டாலும் கதறினாலும் அதற்கு தீர்வு கிடையாது அப்படின்றத மட்டும் சொல்லியே ஆகணும். உங்களால் தான் அந்த விஷயத்தை மாற்ற முடியும். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்தே தவறு செய்தீங்க, தப்பு பண்ணீங்க அப்படின்னா அதை மாற்ற இயலாது. அதையே தெரியாமல் செய்த ஒரு தவறுக்கு மன்னிப்பு அப்படின்றது கடவுளிடம் நிச்சயம் உண்டு என்றே சொல்ல வேண்டும். அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு கட்சி மேலிடத்தில் ரொம்ப ரொம்ப ஆதரவு இருக்கும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து போவதால் அரசியல் சார்ந்த விஷயங்களில் இருப்பவங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கின்றது. ஜாமீன் விஷயங்களை தவிர்த்திடணும். மறைமுகமான வருவாய்கள் உங்களுக்கு அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக வரும். தொகுதி மக்களிடம் வாக்குறுதிகள் அளிப்பதில் சூழ்நிலை அறிந்து செயல்படணும். நினைத்த சில பணிகள் ஈடேறுவதில் உங்களுக்கு நிச்சயம் அலைச்சல் உண்டாகும் என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்க விரும்புவீங்க. சோம்பலாக இருப்பது அப்படின்றது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. நிதானமான அறிவாற்றல் இருந்தாலும் சமயத்திற்கு ஏற்றார் போல குணத்தை மாற்றிக்கொள்வீங்க. உங்களுடன் நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே நீங்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், உங்களுடைய இயல்புகள் பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றது புரியும். சற்று குழப்பவாதியாக நீங்கள் இருந்தாலும் எந்தவித கடினமான வேலைகளையும் பொறுப்புடன் செய்து முடிக்கும் ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. புதிய முயற்சிகளை ஒன்றுக்கு இரண்டு முறை மேற்கொண்டால் பல நன்மைகள் கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். புதிய ஒப்பந்த பணிகளில் சிந்தித்து செயல்படணும். எதிர்பார்த்திருந்த நீண்ட நாள் வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயம் ஒரு கட்டத்திற்கு மேலே தேடி வரும். உங்களுடைய குணநலன்களில் மாற்றம் முப்பத்தைந்து வயதிற்கு பிறகு ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளால் உங்களுடைய சேமிப்புகள் நாற்பது வயதுக்கு பிறகு குறைஞ்சிடும். வீடு மற்றும் அலுவலக மாற்றத்திற்கான சூழல் ஏற்படும். வயதில் மூத்தவர்களிடத்தில் பொறுமையோடு செயல்படணும். இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்லணும். திறமைக்கு உண்டான அங்கீகாரங்கள் தாமதமாகத்தான் கிடைக்கும். பொறுத்திருங்க. அறுபது வயதுக்குள் நிச்சயம் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். புத்திரர்கள் வெளிநாட்டு வேலைக்கு செல்வதற்கான சூழல் இருக்கின்றது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் குறைஞ்சிடும். ஆர்வமின்மை எல்லாம் குறைஞ்சிடும். எதிர்பார்த்த சாதகமான சூழல் அமைந்திடும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வத்தோடு ஈடுபடுவீங்க. இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கணினி துறையில் திறமைகள் வெளிப்படும். ஆசிரியர்களின் ஆலோசனைகள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் மற்றவர்களை அவ்வளவு எளிதில் நம்ப மாட்டீர்கள். எதையும் எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களிடத்தில் இருக்கின்றது. பிறருடைய பார்வைக்கு நீங்கள் கோமாளி போல தெரிந்தாலும், ஏமாளி போல நீங்கள் நடந்து கொண்டாலும், எல்லோரிடமும் நயமாக பேசி தங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்வதில் வல்லவர்கள் நீங்கள். உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதி சந்திர பகவான் அப்படின்றதுனால வானத்தில் நிகழக்கூடிய மாயாஜாலங்களைப் போல உங்களின் மனதிலும் பல மாற்றங்கள் நிகழ்ந்தபடி இருக்கும். இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கும் என்பதால் உங்களிடம் எவ்வளவுதான் பணம் கொடுத்தாலும் சேமிக்க முடியாது. பணத்தை தண்ணீர் போல செலவழிப்பீங்க. மிதுன ராசிக்காரர்களாகிய நீங்கள் மற்றவர்களிடம் அவ்வளவு எளிதில் நட்பு வைத்து கொள்ள மாட்டீர்கள். ஆனால் நட்பு வைத்து கொண்டீர்கள் அப்படின்னா அவ்வளவு எளிதில் அந்த தொடர்பை துண்டிக்க மாட்டீர்கள். ஆனால் உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா உடனே துண்டிக்கவும் தயங்க மாட்டீர்கள். உங்களுக்கு பிடிக்காதவர்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் அதிக சந்தோஷப்படுவீங்க. மற்றவங்களை கிண்டல் கேலி பரிகாசம் செய்வதில் மிகுந்த சாமர்த்தியசாலிகள் நீங்கள்தான். உங்களுக்கு பேச்சாற்றல் அதிகம் இருக்கின்றது. நாற்பது வயதுக்கு பிறகு உங்களுடைய பேச்சாற்றலால் மிக பெரும் அளவில் லாபம் அடைவீங்க. சமூக மற்றும் பொது வாழ்வில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆடம்பரமாக வாழ்வதில் அதிக விருப்பம் இருக்கும். இது எப்போ கிடைக்கும் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு பிறகு உங்களுக்கு நிச்சயம் சுகபோக ஒரு வாழ்க்கை அமையும் என்றுதான் சொல்ல வேண்டும். புதுவிதமான சிந்தனைகளும் எதிர்காலம் தொடர்பான முடிவுகளும் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயதுக்கு பிறகு பிறக்கும். ஒரு விதமான சோர்வு, பயணங்களால் அனுபவம் எல்லாமே மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும் என்றுதான் சொல்ல வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் எல்லாமே முப்பத்தி ஏழு வயதுக்கு பிறகு படிப்படியாக குறைந்து உற்சாகம் பிறக்கும். தந்தை வழி உறவினர்களின் மூலமாக ஆதாயம் உண்டாகும். மறுமணம் தொடர்பான முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் வெகு விரைவிலேயே நீங்கிடும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். தர்ம காரியங்களுக்காக நீங்கள் அதிக செலவு செய்வீங்க. உங்களுடைய பலம் மற்றும் பலவீனத்தை நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே புரிந்து கொள்வீங்க.
ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளணும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளின் மீதான ஆர்வம் உங்களுக்கு நிச்சயம் அதிகரிக்கும். வீடு மற்றும் வாகனங்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் நீங்கள் ஆரம்பித்ததிலிருந்து அது தொடர்பான முடிவுகள் எடுத்ததில் இருந்து ஒரு வருடத்திற்குள்ளார இதெல்லாமே முடிந்துடும். கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் ஏற்படும். பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் நாற்பது வயதிற்கு பிறகு படிப்படியாக குறைந்துவிடும். நெருக்கமானவர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒத்துழைப்பு மேம்படும். வெளியூர் பயணங்களில், வெளிநாடு பயணங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் குறைந்திடும். போட்டி சார்ந்த செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படணும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்துடும். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல் உண்டாக்கும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை கையாள்வதில் கவனம் வேண்டும். உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கிடும். உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறைந்து ஒற்றுமையான சூழல் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உங்களுக்கு நாற்பத்து மூன்று வயதுக்கு பிறகு அதிகரிக்கும். வித்தியாசமான சிந்தனைகள் மற்றும் திட்டங்கள் மனதில் தோன்றும். வாழ்க்கை துணைவர் வழியில ஒத்துழைப்பு மேம்படும். முயற்சிக்கு ஏற்ப புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய தலங்களுக்கு சென்று வழிபடுவதற்கான வாய்ப்புகள் அமையும். தடைப்பட்ட பண வரவுகளெல்லாம் உங்களுக்கு தாராளமாக நிச்சயம் கிடைக்கும். விலகி இருந்த நட்புகள் எல்லாம் விரும்பி வருவாங்க. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. பத்திரம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனமாக இருக்கணும். சேமிப்பை அதிகப்படுத்தி கொள்வதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கலான குழப்பங்கள் எல்லாமே நிச்சயம் நாற்பத்து ஆறு வயதுக்கு பிறகு விலகிடும். தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. குழந்தைகளின் உடல் நலம் சார்ந்த செயல்பாடுகளில் விழிப்புணர்வோடு இருக்கணும். தந்தை வழி உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைந்துடும். பெண்களுக்கு மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கும். முப்பத்து மூன்று வயதுக்கு பிறகு சேமிப்பை மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் மேம்படும். நீங்கள் யார் அப்படின்றத உலகிற்கு இருபத்து ஆறு வயதுக்கு பிறகு எடுத்துரைப்பீங்க. உத்தியோக பணிகளில் இருந்து வந்த இன்னல்கள் எல்லாமே மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முப்பத்து ஆறு வயதுக்கு பிறகு பனி போல விலகிடும். இன்னல்கள் அனைத்தும் பனி போல விலகிடும். அதன் பிறகு உங்களுக்கு ஏறுமுகம்தான். அலைச்சலுக்கு உண்டான லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த சில புதிய வாய்ப்புகளும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்.
மனதில் ஏற்படும் ஒரு விதமான தயக்க உணர்வுகளினால இழுபறியான சூழ்நிலைகளும் உண்டாகும். யார் நல்லவர் யார் கெட்டவர் அப்படின்றத நாற்பத்தி மூன்று வயதுக்கு பிறகு தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்வீங்க. பிடிவாத குணங்களை ஐம்பத்து மூன்று வயதுக்கு பிறகு குறைத்து கொள்வீங்க. மற்றவர்களின் மீதான கருத்துக்களை தவிர்ப்பதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலைகள் எல்லாம் நீங்கி முன்னேற்றமான சூழ்நிலைகள் முப்பத்து ஒன்பது வயதுக்கு பிறகு ஏற்படும். தொழில் நிமித்தமான செயல்பாடுகளில் வளர்ச்சிக்கான சூழல் அமையும். மறைமுகமான சில எதிர்ப்புகளை வெற்றி கொண்டு முன்னேற்ற பாதையில் போவீங்க. ஒப்பந்தத்தை புதுப்பிக்கும் போது தகுந்த ஆலோசனைகளை பெற்று முடிவெடுக்கணும். வேலையாட்களிடம் தட்டி கொடுத்து செல்வது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வெளிநாடு தொடர்பான வியாபாரத்தில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சட்டத்திற்கு புறம்பான செயல்களை தவிர்த்திடணும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதில் சூழ்நிலைகளை அறிந்து செயல்படணும். பழமை சார்ந்த செயல்பாடுகளின் மூலமாக புதுமையுடன் செயல்பட்டு மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்துவீங்க. பேச்சுகளில் தெளிவும் செயல்பாடுகளில் கவனமும் முப்பத்து ஏழு வயதுக்கு பிறகு உங்களுக்கு உண்டாகும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் அதன் பிறகு குறைந்திடும். சிறு தொழில் சார்ந்த செயல்பாடுகளில் புதிய அனுபவமும் வித்தியாசமான சிந்தனைகளும் உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். எப்பவுமே இறையருள் உங்களுக்கு இருக்கும். இதன் காரணமாக உங்களுடைய உத்தியோக ஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு பகவான் இருப்பதால் ஒரே இடத்துல ரொம்ப காலத்துக்கு பணிபுரிய முடியாது. எங்கேயும் தேங்கி நின்று விடாமல் உங்களின் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். உங்களில் சிலர் சுய தொழில் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இருந்தாலும் தொழில் காரணமாக குடும்பத்தை பிரிந்து மற்றொரு இடத்துல பணம் சம்பாதிக்கவும் நேரிடலாம். பார்த்து இருந்துக்கோங்க. ஆகையால் அதாவது இந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வயதில் என்ன நடக்கும், அறுபது வயதுக்குள்ளார உங்களுக்கு நிகழப்போகும் மாற்றங்கள் என்னென்ன, இதெல்லாம் சரியான முறையில் நடக்கலை அப்படின்னா, வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளலை அப்படின்னா கடவுள் முன் மண்டிக்கிட்டாலும் கடவுள் முன் நின்று கதறினாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்க்கும்போது அனைத்திற்கும் ஒரு பரிகாரம் இருக்கின்றது, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுனம் ராசி அப்படின்றது இரட்டையர்கள் ராசி அப்படின்ட்டு பார்த்தோம். உங்களுடைய ராசி அதிபதியாக புதன் பகவான் வருவதால பெரும்பாலும் பெருமாள் கோயில்கள் தான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அதுலேயும் ஒரே தலத்தில் இரட்டை பெருமாள் அருளும் தலமாக இருந்தால் அது ரொம்ப ரொம்ப விசேஷம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் எங்கே இருக்கின்றது என்றால், திருநெல்வேலியிலிருந்து இருபத்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இரண்டு திவ்ய தேசங்கள் அங்கே அருகருகே இருப்பது இங்கு மட்டும்தான். அது எங்கு என்றால் திருத்தொல்லைவில்லி மங்கலம் அப்படின்ற ஊர்தான். இந்த இரு கோயில்களையும் நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். முதலாவதான திருப்பதியில் எழுந்தருளியிருக்கக்கூடிய பெருமாளின் திருப்பெயர் தேவபிரானாகும். இரண்டாவதான திருப்பதியில் அருளும் பெருமாளின் நாமம் அரவிந்த லோசனன் அப்படின்றது. சேர்ந்தே அருளும் இருவரையும் தரிசித்து விட்டு வாருங்கள், உங்களுக்கு எல்லாம் நன்மையே நடக்கும். அறுபது வயதிற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும், கடவுள் முன் மண்டியிட்டாலும் இதெல்லாம் நடந்தே தீரும், இதையெல்லாம் நீங்கள் இந்த அளவிற்கு மாற்றினா நன்மையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்ற பல விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க, புரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் அனைவரும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள நிச்சயம் இது கண்டிப்பாக உதவும்.